ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்போது ஆப்கானிஸ்தான் அணி இந்திய பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் விளையாட இருக்காங்க. இதற்கான இந்திய அணி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது முக்கிய வீரர்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக இளம் வீரர்கள் வாய்ப்பு பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினான்கு மாதங்களுக்கு பிறகு ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி மீண்டும் அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கடைசியாக பதினான்கு மாதங்களுக்கு முன்பு இங்கிலாந்துடனான டி டுவெண்ட்டி அரையிறுதிப் போட்டியில் உலகக்கோப்பையில் பங்கு பெற்றிருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி டி டுவெண்ட்டி போட்டிகளில் பங்கேற்கலை. தற்போது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடனான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி மீண்டும் அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா இந்த போட்டியில் கேப்டனாக செயல்படுவார்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. என்னதான் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி டி டுவெண்ட்டி போட்டியில் இடம் பிடிச்சிருந்தாலும் ஒன்பது முக்கிய வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது தற்போது இந்திய தரப்பிலிருந்து மிகப்பெரிய லாஸாக பார்க்கப்படுகிறது. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா ஆகிய மூவரும் பார்த்தீங்கன்னா காயம் காரணமாக அணியில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மேலும் இந்த டி டுவெண்ட்டி தொடரில் கே எல் ராகுல் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஜிதேஷ் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பராக இடம் பிடிச்சிருக்காங்க. மேலும் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் முகமது சிராஜுக்கு ஓய்வு வழங்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக முகேஷ்குமார், ஆவேஷ்கான், அர்ஷதீப் சிங் ஆகிய மூவரும் இடம் பிடிச்சிருக்காங்க. மிடில் வரிசையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா நீக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக சிவம் துபே மற்றும் அக்ஷர் பட்டேல் மிடில் வரிசையில் இணைஞ்சிருக்காங்க. மேலும் டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே இந்திய அணிக்காக அதிக விக்கெட் வீழ்த்தியவரும் ஐபிஎல் தொடர்களில் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விக்கெட் வீழ்த்தியவருமான யுஸ்வேந்திர சஹல் பார்த்தீங்கன்னா தற்போதும் இந்திய அணியில் இடம்பெறவில்லை. இவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் டி டுவெண்ட்டி போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வரிசையில் முதலிடத்தில் இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக டி டுவெண்ட்டி போட்டிகளில் தொண்ணூத்தாறு விக்கெட்டை வீழ்த்தி முதலிடத்தில் இருக்கார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு தற்போது அண்மையில் நடந்து முடிந்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையில் இவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் போட்டிகளில் சிறப்பாக செயல்படும் வீரர்கள் தற்போது டி டுவெண்ட்டி போட்டிகளில் இளம் வீரர்களாக இடம்பெற்று விளையாடி வராங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அண்மையில் நடந்து முடிந்த டி டுவெண்ட்டி தொடர்களில் புதிய வீரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங், ரவி பிஷ்னாய் உள்ளிட்ட இளம் வீரர்கள் ஐபிஎல் மூலமாக தற்போது இந்தியாவுடைய டி டுவெண்ட்டி போட்டிகளில் இடம் பிடிச்சிருந்தாங்க. மேலும் ஐபிஎல்லுடைய விக்கெட் பட்டியல் எடுத்து பார்த்தாலும் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விக்கெட் வீழ்த்தியவர் பட்டியலில் யுஸ்வேந்திர சஹல் முதலிடம் பிடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றிலேயே நூற்றி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை எடுத்து முதலிடத்திலும், வெஸ்ட் இண்டீஸ் அணியைச் சேர்ந்த டுவைன் பிராவோ நூற்றி எண்பத்தி மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தி இரண்டாவது இடத்திலும் இந்த வரிசையில் இருக்காங்க. அப்படி பார்த்தாலுமே யுஸ்வேந்திர சஹல் அணியில் இடம் பிடிச்சிருக்கணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ரவி பிஷ்னாய், குல்தீப் யாதவ் உள்ளிட்ட இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது கிரிக்கெட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.